சீமானுக்கு எதிராக நான் வந்து வீடியோஸ் பேசிட்டு இருக்கிறது நான் சீமான் கிட்டேருந்து காசு பறிக்கிறதுக்கு அப்படின்னு சில அரசியல்வாதிகள் ரொம்ப கேவலமாக என்னை பற்றி சில யூடியூப் சேனல்ஸில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கலாம் அப்படின்னு நான் நினச்சேன். ஆயிரம் தான் நான் வந்து சீமான் கிட்ட சண்டை போட்டாலும் நானும் சீமானும் அடிச்சுக்கிட்டாலும் அவர் என்னோட கணவர், நான் அவரோட முதல் மனைவி. அவரை வந்து மிரட்டி பணம் பறிக்க வேண்டிய கேவலமான சூழ்நிலையிலலாம் நான் கிடையாது. நான் இப்போ சீமான் கிட்ட கேட்டாலும் சீமான் எனக்கு உதவி பண்ணுவார். ஆனால் என்னோட ஸ்டடி சர்டிஃபிகேட்லாம் காமிச்சு நான் தமிழ்நாடு மக்களுக்கு என்ன என்ன காமிச்சேன் அப்படின்னா, நான் ரொம்ப தன்மானம் இருக்கிற ஒரு தமிழ் பெண் அப்படின்னு காட்டினேன். பழகிறதுக்கு இவ தான் கிடைச்சாலான்னு என் பொண்டாட்டி கேட்டா அப்படின்னு சீமான் பேசுனதுக்கப்புறம் அவர் என்னோட கணவராகவே இருந்தால் கூட அவர்கிட்ட கையேந்த வேண்டிய ஒரு கேவலமான சூழ்நிலையை நான் உண்டாக்கிக்க மாட்டேன். எனக்கு கர்நாடகான்ற ஒரு பெரிய மாநிலம் இருக்குது. நான் கர்நாடகாவில் ரொம்ப பெரிய நடிகை. எனக்கு நிறைய ரசிகர்கள் இருக்காங்க, என்னை நேசிக்கிறவங்க இருக்கிறாங்க கர்நாடகாவில். அவங்கெல்லாம் என்னை வாழ வைப்பாங்க. தமிழ்நாடு மக்கள் ஏமாறக்கூடாதுன்ற ஒரே ஒரு எண்ணத்தோட தான் நான் போராடிட்டு இருக்கேனே தவிர சீமானை கொச்சப்படுத்துகிற மாதிரி என்னையும் உட்காந்து கொச்சப்படுத்துகிற வேலையை பண்ணாதீங்க. ஆம்பளைங்க கூட பண்ண முடியாததை ஒத்த பெண் எந்த அரசியல் சப்போர்ட்டும் இல்லாமல் எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் பதினாலு வருஷமாக போராடி மக்களுக்கு சீமான்ன்றது என்னன்னு காட்டினா அப்படின்ற கொஞ்சம் நன்றி என் மேலே நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். ஸோ தயவு செஞ்சு மீடியா இந்த வீடியோ டெலிகாஸ்ட் பண்ணுங்க. ஏன்னா மக்களுக்கு நான் என்னன்னு தெரியணும், அங்கே இருக்கிற சில கேவலமான அரசியல்வாதிகளுக்கு வந்து நான் என்னன்னு தெரியணும். Vijayalakshmiன்றவர் ரொம்ப தன்மானம் இருக்கிற ஒரு தமிழச்சி அப்படின்றது நான் மீண்டும் மீண்டும் இந்த வீடியோவில் தெளிவுபடுத்துகிறேன். வணக்கம். சீமானுக்கு எதிராக நான் வந்து வீடியோஸ் பேசிட்டு இருக்கிறது நான் சீமான் கிட்டேருந்து காசு பறிக்கிறதுக்கு அப்படின்னு சில அரசியல்வாதிகள் ரொம்ப கேவலமாக என்னை பற்றி சில யூடியூப் சேனல்ஸில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கலாம் அப்படின்னு நான் நினச்சேன். ஆயிரம் தான் நான் வந்து சீமான் கிட்ட சண்டை போட்டாலும் நானும் சீமானும் அடிச்சுக்கிட்டாலும் அவர் என்னோட கணவர், நான் அவரோட முதல் மனைவி. அவரை வந்து மிரட்டி பணம் பறிக்க வேண்டிய கேவலமான சூழ்நிலையிலலாம் நான் கிடையாது. நான் இப்போ சீமான் கிட்ட கேட்டாலும் சீமான் எனக்கு உதவி பண்ணுவார். ஆனால் என்னோட ஸ்டடி சர்டிஃபிகேட்லாம் காமிச்சு நான் தமிழ்நாடு மக்களுக்கு என்ன என்ன காமிச்சேன் அப்படின்னா, நான் ரொம்ப தன்மானம் இருக்கிற ஒரு தமிழ் பெண் அப்படின்னு காட்டினேன். பழகிறதுக்கு இவ தான் கிடைச்சாலான்னு என் பொண்டாட்டி கேட்டா அப்படின்னு சீமான் பேசுனதுக்கப்புறம் அவர் என்னோட கணவராகவே இருந்தால் கூட அவர்கிட்ட கையேந்த வேண்டிய ஒரு கேவலமான சூழ்நிலையை நான் உண்டாக்கிக்க மாட்டேன்.
எனக்கு கர்நாடகான்ற ஒரு பெரிய மாநிலம் இருக்குது. நான் கர்நாடகாவில் ரொம்ப பெரிய நடிகை. எனக்கு நிறைய ரசிகர்கள் இருக்காங்க, என்னை நேசிக்கிறவங்க இருக்கிறாங்க கர்நாடகாவில். அவங்கெல்லாம் என்னை வாழ வைப்பாங்க. தமிழ்நாடு மக்கள் ஏமாறக்கூடாதுன்ற ஒரே ஒரு எண்ணத்தோட தான் நான் போராடிட்டு இருக்கேனே தவிர சீமானை கொச்சப்படுத்துகிற மாதிரி என்னையும் உட்காந்து கொச்சப்படுத்துகிற வேலையை பண்ணாதீங்க. ஆம்பளைங்க கூட பண்ண முடியாததை ஒத்த பெண் எந்த அரசியல் சப்போர்ட்டும் இல்லாமல், எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் பதினாலு வருஷமாக போராடி மக்களுக்கு சீமான்ன்றது என்னன்னு காட்டினா அப்படின்ற கொஞ்சம் நன்றி என் மேலே நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். ஸோ தயவு செஞ்சு மீடியா இந்த வீடியோ டெலிகாஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா மக்களுக்கு நான் என்னன்னு தெரியணும், அங்கே இருக்கிற சில கேவலமான அரசியல்வாதிகளுக்கு வந்து நான் என்னன்னு தெரியணும். Vijayalakshmiன்றவர் ரொம்ப தன்மானம் இருக்கிற ஒரு தமிழச்சி அப்படின்றது நான் மீண்டும் மீண்டும் இந்த வீடியோவில் தெளிவுபடுத்துகிறேன். வணக்கம்.
நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.